இங்கே வந்திருக்கீங்களே, இந்த முகம் முன்னால் உட்கார்ந்துருக்க உங்களுடைய முகங்களை எல்லாம் நான் பார்த்துக்கிட்டே பேசணும். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கிறத ஒரு 10 நிமிஷத்தில் நான் அந்த மேடையில் நின்று அதை கணிக்கலைன்னா நான் பேசுவதற்கே தகுதியற்றவன் என்று பொருள். சில பேர் இங்கே வந்திருக்கவங்க என்ன கேட்குறாங்களோ கேட்கலையோ அதை பற்றி கவலையே படுறதில்லை. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அடிச்சு விட்டு போயிடுவாங்க. ஒரு கவிதை என்பது எப்படி இருக்கணும்? கம்பராமாயணமும் கவிதை தான். ஆனால் அந்த கவிதையை சொல்லி ஒருவர் அதற்கு விளக்கம் சொல்லி அதனுடைய நயத்தை நமக்கு சொல்லணும். ராமனுடைய அழகை பற்றி கம்பர் ரொம்ப அழகான ஒரு கவிதை சொல்வார். வெய்யோனொளி தன்மேனியில் விரிசோதியில் மறைய பொய்யோ என்னும் இடையானோடும் இளையானோடும் போனான் மையோ மறிகடலோ மரகதமோ மழைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான்பர். ஐயோ எப்படியா நீ இவ்வளவு அழகா இருக்க, கண்ணங்கரேன்னு இருந்தாலும் இவ்வளவு அழகா இருக்கேன். இந்த வெய்யோனொளி தன்மேனியில் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இடையானோடும் இளையானோடும் போனான். இந்த கவிதை கேட்கறதுக்கு சுகமா இருக்க, என்ன சொன்னாருங்கிறது நமக்கு தெரியாது. சில பேர் இதே மாதிரி தான் இருக்கான், என்ன நினைக்கிறாங்கிறத கண்டே பிடிக்க முடியாது. வீட்டுக்கு வருவாங்க, வாங்க வாங்க, என்ன விஷயமா வந்தீங்க? சும்மா இப்படியே வந்துட்டு போகலான்ட்டு வந்தேன். உட்காருங்க, சொல்லுங்க. இல்லை சும்மா உங்களை அப்படியே பார்த்துட்டு போகலான்ட்டு. என்னடா 10:45 ஆகுது, இன்னும் சும்மா பார்த்துட்டு போகலான்னு கடைசி வரைக்கும் எதுக்கு வந்தாருங்கிறதையே சொல்லாமல் திரும்ப ஒரு காப்பியையும் ஒரு முறுக்கையும் திரும்பிட்டு திருப்பி எந்திரிச்சு போயிட்டார். ஏன் வந்தார், எதுக்கு வந்தார் தெரியவே இல்லை. என்னமோ சொல்ல வந்திருக்காரு, சூழ்நிலை சரியில்லை, எந்திரிச்சு போயிட்டார். அவர் என்ன நினைக்கிறாருங்கிறத சொல்லுறது இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு பெரிய கலை. சொல்லணும், விளக்கி சொல்லணும். வாழ்க்கை கவிதையை வாசிக்கிறது கம்பராமாயணத்தை போன ஒரு கடுமையான ஒரு கவிதையாக நம்ம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. திருக்குறளை போல 1.5 அடியில் வாழ்க்கையையே 3 பகுதிகளாக பிரித்து சொன்ன திருக்குறள் மாதிரி நம்மளுடைய கவிதை இருக்கணும். அறம், பொருள், இன்பம். சில பேர் எந்த நேரம் பார்த்தாலும் புத்திமதி சொல்லிக்கிட்டே இருப்பான், பார்த்துருக்கீங்களா? நான்லாம் 1952 ஐயா நடந்தே ஒருத்தர் 52 நடந்து போய் படித்தேன். பஸ்ஸே கிடையாது, அரிக்கன் லைட்டில் படித்தேன். உங்கள் தாத்தா ஒன்றுமே வாங்கி கொடுக்கல, உங்கள் அப்பா. இதைத்தானே சொல்கிற, 52 தடவை சொல்லிட்டீங்க, சாம் விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதையே திருப்பி அறம் மாதிரி திரும்ப புத்திமதி சொல்லிக்கிட்டே இருக்கிற குரூப் ஒன்று இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் காசை பற்றியே பேசிகிட்டு இருப்பான். பார்த்துருக்கீங்களா? எங்கே போனாலும் கல்யாண வீட்டுக்குள்ளே போனால் பொண்ணு மாப்பிள்ளை எப்படி இருக்காங்க அதை பற்றி கவலையை எத்தனை பவுன் நகை போட்டிருப்பாங்க, 20 போட்டிருப்பாங்களா, இந்த பட்டுப்புடவை எம்புட்டு இருக்கான், டெக்கரேஷனுக்கு எவ்வளோட ஆயிருக்கான், சோத்துக்கு எவ்வளோ செலவழிச்சிருப்பேன், மண்டை வாடகை எவ்வளோ, உனக்கு எதுக்குடா, அவன் தானே கொடுக்க போகிறான் பில்லை, நீ எதுக்கு அதை பற்றி கவலைப்படுற? எங்கே போனாலும் எக்கனாமிக்ஸ் தான், பொருள் தான், எந்த நேரம் பார்த்தாலும். இந்த வீடு கட்டுறவன் முன்னாடி ஒரு பெரிய தட்டியை போட்டு மூடி ஒரு பெரிய திஷ்டி பொம்மையை தொங்க விடுறதுக்கு என்ன காரணம்னு இது வரைக்கும் யாராவது யோசிச்சிருக்கீங்களா? வீடு கட்டுறவன் கேட்டால் திஷ்டிம்பான். திஷ்டிலாம் கிடையாது. வர்றவன் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு யோசனை சொல்லிகிட்டே இருப்பான். இந்த ரூம் எங்கே வச்சுருக்கீங்க, பாத்ரூம் எந்த பக்கம் வச்சுருக்க, இந்த பக்கம்லாம் வைக்கக்கூடாதியா, அவன் கட்டி முடிச்சுட்டான் பாத்ரூமை. ஓ ராசி என்ன, நட்சத்திரம் என்ன? ரிஷபராசி மிருகசேஷ நட்சத்திரம். ரிஷபராசி மிருகசேஷ நட்சத்திரத்துக்கு பாத்ரூம் மேற்க இருக்கப்படாது. நீ மேற்க கட்டிட்ட, 7.5 லட்சம் செலவழித்து டைல்ஸ்லாம் ஒட்டிட்டான். இப்போ போய் இருக்கக்கூடாது. ஏன் இருந்தா என்ன, பெரிய உயிருக்கு ஆபத்து, அவ்வளோதான். நான் இப்போ தான் படிச்சுட்டு வந்தேன் பஞ்சாங்கத்தில்ன்ட்டான். அவன் நிம்மதியாக இருப்பானா? நான் இன்னைக்கு கேட்குறேன், பாத்ரூம் எந்த பக்கம் கட்டினா என்ன? பாத்ரூமில் எப்படி திரும்பி உக்காந்தாலும் எது எங்கேருந்து வரணுமோ அதை தவிர வேற ஏதாவது வரப்போதா? மேற்க திரும்பி உக்காந்தாலும் அதுதான், கிழக்க திரும்பி உக்காந்தாலும் அதுதான். வேற என்னையா என்னையா இதில் போய் ஒரு ஐடியாவா? இது அந்த ரூமை இப்படி மாற்று, இந்த ரூமை இப்படி மாற்று, கதவை அங்கிட்டு வை, கதவை இந்த பக்கம் வைக்கப்படாது, இது வந்து அந்த மூளை இந்த மூளை அக்கினி மூளை வாயு மூளை இப்படின்னு போட்டு அவன் கட்டினவனை போட்டு உழப்பி கார்பெண்டரை கொண்டு வந்து கதவை இந்த பக்கம் மாற்றிட்டு இருப்பான். திடீர்னு இன்னொருத்தன் வருவான், இந்த பக்கம் ஏன்டா வச்ச கதவை, நான் கதவே வைக்கலடா போடா அப்படின்ட்டு கதவை எடுத்துட்டு சாக்க தொங்க போட்டுருவான். ஊரு போட்டு ஐடியாவாக கொடுப்பீங்க. அதனால தான் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய தகரத்தை மறைச்சு கட்டி முடித்த பிறகு தான் தகரத்தை ஓப்பன் பண்ணுறேன். இந்த ஐடியா கொடுக்குறவங்களால தான் இது பூரா பொருள். சில பேர் பார்த்தீங்கன்னா இன்பம் மாதிரி எந்த நேரம் பார்த்தாலும் சந்தோஷமாகவே இருக்கணுன்ட்டு இளவு வீட்டில் கூட போய் அங்கே உட்காந்து ஜோக் அடிச்சுக்கிட்டு இருப்பான். சில பேர் அவ்வளோ பேர் அழுதுகிட்டு இருப்பாங்க, அங்கே உட்காந்து ஜோக் அடிச்சுட்டு இருப்பான். இளவு வீட்டில் நடந்த ஒரு சமாச்சாரம், எல்லாம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. திடீர்னு எல்லாம் தூக்கியாச்சு. தூக்கி கொண்டு போய் அவரை சுடுகாட்டு கிளம்பிட்டாங்க. தூங்க தூங்க ஐயோ என்னை விட்டு போயிட்டியாவாமா பெரியப்பா அப்பா அப்பா அம்மா அப்பா அம்மான்னு அழுதுகிட்டு இருக்கேன். ஒருத்தன் மொபைலில் பாட்டு, நல்லா அழுதுகிட்டு எல்லாம் அனுப்பி வைக்கிறப்ப, மாமே ஒரு நான் மல்லிகைப்பூ கொடுத்தான் அடியாத்தி. இது இளவு வீட்டில் எல்லாம் அழுது தூக்கிட்டு இருக்கப்ப மொபைலில் இந்த பாட்டு பாடணுன்னு முன்னால் தூக்கிட்டு இருந்த ரெண்டு பேரும் அப்படின்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த இடத்துல போய் அந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கணுமோ அந்த இடத்துல அப்படி தான் இருக்கணும். இன்னைக்கு பாருங்க, இந்த வாழ்க்கை கவிதை வாசிப்போங்கிறதுல நான் இன்னைக்கு சொல்ல வந்த விஷயம், யாரா ஏதாவது ஒரு கொள்கையில் நாம் நிலைத்திருப்பது மட்டுமல்ல, மற்றவர்களுடைய கொள்கையை மதிப்பது. நான் ஒரு மதத்தில் இருந்தால் இன்னொரு மதத்தினுடைய கொள்கைகளையும் அதனுடைய நடைமுறைகளையும் மதிப்பது. நான் ஒரு அரசியல் கட்சியில் இருந்தாலும் இன்னொரு அரசியல் கட்சியின் கொள்கைகளை மதிப்பது, நேசிப்பது. அந்த கொள்கையின் மீது இருக்க விமர்சனத்தை நம்மை கொள்கை ரீதியாக மேடையில் பேசலாமே ஒழிய, அதில் இருக்கும் தனி மனிதர்களை நாம் துன்புறுத்துவதோ அவமானப்படுத்துகின்ற பேச்சுதான் இதைத்தான் சொல்றான் அரசியல் நாகரீகம் என்று. தந்தை பெரியாருக்கும் ராஜாஜிக்கும் இருந்த அந்த அற்புதமான நட்பும் உறவும், ராஜாஜி இறந்தபோது பெரியார் கொடுத்த அந்த அறிக்கையை வாசிச்சா, ராஜாஜி என்பவர் இந்த நாட்டுக்கு மிகவும் அவசியமான ஒரு தலைவர். எல்லோரும் அமர்ந்து சாப்பிடுகின்ற சமபந்தி போஜனத்தை முதன் முதலில் சட்டமாக்கிய மனிதனே ராஜாஜி என்ற அந்த மனிதன் தான் பெரியார் அவரை பாராட்டி அவருக்கு அவர் இறந்த பிறகு இரங்கல் கவிதை எழுதியிருக்கார். இப்படித்தான் அரசியலில் எதிரும் புதிருமாக இருந்தவர்கள் ஒருவரை ஒருவர் மதிப்பது என்பது இன்னைக்கு ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு அதில் பார்த்தீங்கன்னா நமது தமிழக முதல்வர் இசை பல்கலைக்கழகத்தில் பி சுசிலா அம்மாவுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. சுசிலா அம்மா பாட்டை ரசிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அப்படி ரசிக்க முடியலன்னா அவன் உயிரோடு இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. பேசாமல் இப்பயே எலி மருந்தை வாங்கி குடிச்சிட்டு இறந்துடலாம். அந்த அம்மாவோட பாட்டு அடாடாடாடாடா, முருகன் பாட்டை கேட்டால் நம்ம முருகன் கோயிலுக்கு போகணும் போல இருக்கும், அப்படி இருக்கு அந்த அம்மாவோட பாட்டு. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. தேசிய விருது வாங்கின பாட்டு. அந்த சுசிலா அவர்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்த அந்த நிகழ்ச்சியில தமிழ்நாடு பல்கலைக்கழகங்களில் வேந்தராக முதலமைச்சர் தான் இருக்க வேண்டும் என்று சட்டம் இயற்றினார் முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன் என்று இன்றைய முதல்வர் நம் தளபதி ஸ்டாலின் முன்னாள் முதல்வரை பாராட்டி அந்த சம்பவத்தை பார்த்து இதுதான் அரசியல் நாகரிகம் என்று எல்லோரும் பாராட்டினாங்க. இதுதான் நாம் எந்த கொள்கையில் இருந்தாலும் மற்றவற்றை மதிப்பது.
ஹிந்தி அப்படிங்கிற அந்த மொழி, அந்த மொழியை நாம் யாரும் எதிர்க்கல. ஹிந்தி மொழி, ஹிந்தி பேசுகின்ற மக்களுக்கு அது தாய்மொழி. அந்த மொழி பேசுகின்ற மக்களை மதிக்கிறோம், அந்த மொழியை நம்ம நேசிக்கிறோம். நமக்கு தெரியாத, நம்ம ரசிக்காத ஹிந்தி பாட்டா எம்புட்டு பாட்டு ரசிச்சிருக்கோம். நானே மேடையில் பாடி எத்தனை பாட்டுக்கு ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். மேரே சபுனோ கி ராணி கப் ஆயேகி து ஆயே ருத்து மஸ்தானி கப் ஆயேகி து அப்படின்னு இந்த பாட்டை பாடி ஹிந்தியே தெரியாது எனக்கு, ஆனால் ஹிந்தியை அருமையாக பாடுவேன். பாபி பாட்டை பாடி அன்னைக்கெல்லாம் காலேஜ் பிள்ளைகள்கிட்ட, பாபி அந்த ஏஜில் இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியும், காலேஜ் பிள்ளைகள் சேர்ந்துச்சுன்னா லியோனி அந்த பாட்டை பாட வைட்டான்னா அப்படியே ஜம்முன்னு அந்த பெல் பாட்டம் பேண்ட்டை போட்டுக்கிட்டு பெரிய ரிஷி கபூர் மாதிரி பாபி காலர் வச்ச சட்டை, ஸ்டெப் கட்டிங் அப்படி போட்டு மே ஷாயர் தோ நை மகர் ஐசி ஜப் சே தேகா मैंने तुझको मुझको शायरी आ गई, मैं शायर तो नहीं, प्यार का नाम मैंने सुना था मगर क्या था अपने उठाकर அப்படின்னு பாடினா ஏன்னு கை தட்டுவாங்க. ஹிந்தி பாட்டை நான் ரசிக்கிறேன், கேட்கிறேன். ஹிந்தி மொழிக்கு நாம் எதிரி அல்ல. அதையும் பேசுகின்ற மக்கள் தாய்மொழியாக அதை பயன்படுத்துகிறார்கள். ஹிந்தியை நம்ம படிக்க வேணாம்னு யாரும் சொல்லலை. தமிழ் மொழியின் மீது ஹிந்தி திணிக்கப்படுவதைத்தான் ஒவ்வொரு தமிழனும் எதிர்க்கிறானே ஒழிய ஹிந்தி மொழிக்கு நாம் எதிரியே இல்லை. இன்னைக்கு பாடநூல் கழகத்தின் சார்பாக ஹிந்தியை முதல் லாங்குவேஜாக வச்சிருக்கிற மாணவர்களுக்கு ஹிந்தியில புத்தகம் அடித்து நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். ஹிந்திக்கு எதிரி அல்ல, ஹிந்தி திணிப்புக்குத்தான் நாம் எதிரி. பாம்பேல போயிருக்கணும்னா ஹிந்தி படிக்கணும். ஹிந்தி தெரியாம பாம்பேல பொழைக்க முடியுமா? என்எஸ் கிருஷ்ணன் இங்கிருந்து பாம்பேக்கு போயிருக்காரு. போய் ஒரு ஹோட்டலில் போய், தம்பி பால் பால், அவன் பாம்பேல இருக்க சப்ளையருக்கு பால்னா என்னன்னு தெரில, கியா சார்.